ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போறோம். அதாவது ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, அதே நேரம் ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே நேரம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில், உங்கள் தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரம்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் திரு தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதை அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொ ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல, குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதல் காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான், இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன் கடன்பட்டு கடன்பட்டார் நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்க உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த ஒரு உங்க சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன், தற்காலிக கிரகங்கள் தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாத கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலை எழுதியிருக்கார், தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால ஒண்ணுக்கு ரெண்டு தாரம் ஆகிப்போகும். அப்ப பத்துக்கு பத்து பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அந்த அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வார பலன்கள், இந்த வார பலன்கள் யாருக்கு? மீன ராசிக்கு. மீன ராசினியர்களே, ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, இதற்குரிய ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. ஆக மீன ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசிக்கு தண்ணியில இருக்கிற வரைக்கும் தான் மீன். தண்ணியிலேருந்து மேலே வந்துட்டா மீனுடைய பொழப்பு போயிடும். அப்படித்தான் வாழ்க்கையும் இருக்கு, வாழ்க்கையும் இருக்கு. மீன ராசிக்கு கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள மீன் இருக்கிற வரைக்கும் தான்.
தண்ணியிலேருந்து வெளியே வந்துட்டா நம்மளை எப்படா நம்மளை கழு கழுத்தறுப்பாங்கன்னு நம்ம பொழப்பு அப்படி இருக்கு. தப்பாக நினைக்கக்கூடாது. ஆக மீன ராசிக்கு இப்போ உப அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கேந்திர தோஷம்னு சொல்லணும் இருக்கு. கேந்திர தோஷம், உபய ராசிகள், ஒரு உபயராசி கிரகம் வந்து இன்னொரு உபயராசியில் இருக்கும் பொழுது அதுக்கு வந்து கேந்திர தோஷம். குரு வந்து என்னதான் நான்காம் இடத்துல இருந்தாலும், நான்காம் இடம் என்ன? முதல்ல இடம், வீடு, வாகனம், செய்கின்ற தொழில். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு நேர் எதிர்ப்புறம் இருக்கிறது தான் அந்த நாலாம் இடம். அப்போ நான்காம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலை. அப்போ புதன் வந்து மீது மீனத்துக்கு வந்து ஒரு கேந்திர தோஷம். மீனத்துக்கு அந்த மிதுனம் புதனுடைய இடம் வந்து ஒரு கேந்திர தோஷம். அப்படி இந்த கேந்திர தோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய பலன்கள் நமக்கு வந்து ஒரு குறைவாகத்தான் இருக்கும், குறைவாகத்தான் இருக்கும். அப்ப இடம், வீடு, முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், ஏதாவது திருப்தி இல்லாமல் நமக்கு வாழ்க்கையில போயிட்டு இருக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். நீங்க ஒரு இடமாற்றம், இப்ப காலச்சக்கரத்தின் காலபுருஷனின் பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்தினுடைய அதிபதி பதினோராம் இடம் என்பது உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். அப்ப அந்த இடத்துல ஒரு பாவகிரகங்கள் இருப்போது பயணத்தின் மூலமே, ஒரு இடமாற்றத்தின் மூலமே நீங்க ஒரு உங்க பிரச்சனையை சரி செய்ய முடியும். திரும்ப திரும்ப ஒரே இடத்துல உட்காந்து பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்கக்கூடாது. சரி, ஒரு ஒரு தொழில் ஒரு இடத்த மாத்திக்கிறோம், இந்த இடத்துல ஒரு தொழில் மாற்றம், ஒரு இடத்த மாத்திக்கிறோம், வீட்டை மாத்தி ஒரு தொழிலை மாத்திக்கிறோம். அந்த மாற்றத்தினால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும், மனசு திருப்தி ஏற்படும், குடும்ப மகிழ்ச்சி ஏற்படும். அதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? அப்ப நான்காம் இடம் வந்து ஒரு கேந்திர தோஷத்தோடு குரு இருக்கிறார். அப்ப குரு நாலுல இருக்கிற நான் அப்படி கொடு தொழிலை கொடுப்பார், பதவியை கொடுப்பார் அப்படின்னா அதுல வந்து கொஞ்சம் குறைபாடுகள் நமக்கு இருக்கத்தான் செய்யும். இது இப்படியே தொடர்ந்துடாது, நல்லது நடக்கும். இப்ப என்ன, காசு பணம் ஏமாற்றம், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், காசு பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து அதிகமாகிட்டு கடந்த வாரம்லாம் கடந்த காலங்கள் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
எதிரிகள் தொழில், அதாவது இந்த வாங்கின இடத்துல ப்ரெஷர், பணம் கட்டி ஆகணும், செய்கிற உத்தியோகத்தில் ஒரு ஒரு முன்னேற்ற குறைவு, உயர் அதிகாரிகளால் வந்து நமக்கு அவ்வளோ சிறப்பு இல்லாத மேலே அதிகாரிகள் நீ அப்படி செய்யலை இப்படி செய்யலை திருப்தியாக இல்லை அப்படின்னு ஒரு பழி சுமத்துறது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ நம்ம ஒரு சொந்த தொழில் பண்ணால் நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க நமக்கு சரியாக நடக்கிறது இல்லை. அதனால வந்து மேலே அதிகாரிட்ட நமக்கு கொட்டு வாங்குறது, திட்டு வாங்குறது, என்னையா உன்னைய நம்பி இந்த வேலையை கொடுத்து எப்படி பண்ணி வச்சிருக்க, அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வீண் பழி. நம்ம கரெக்டாக தான் இருப்போம், அந்த வீண் பழி சுமத்தப்படுறது. இப்படிப்பட்ட காலங்களில் கடந்து அது இதனால வந்து இந்த கேது செவ்வாயோட சேர்ந்ததுனால இத்தனை பிரச்சனைகளை கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக சந்திச்சார். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு மாற்றம். இரண்டு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தின் அதிபதி இப்போ கேதுவிட இருந்து ஒரு மாற்றம். அதனால வந்து இந்த பிரச்சனைகள்லாம் விலகுது. புரிஞ்சுட்டீங்களா? விலகுது. அதுல வந்து எந்த வித மாற்றம் இல்லை. மேலும் வந்து உங்களுக்கு பிள்ளைகளால வந்து பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒத்து போறது இல்லைங்க. பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒத்து போறது இல்லை. அது ஒரு பக்கம் பிரச்சனை. ஏன்னா கால புருஷனின் பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல அந்த புதனுடைய இடத்துல இருக்கும் பொழுது பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகளால் மீறி போச்சு, பிள்ளைகள் எதிரி ஆகிறது, நம்ம பிள்ளைகளே நமக்கு எதிரி ஆகிறது. இப்படியெல்லாம் ஒரு கால காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை சந்திக்கக்கூடிய நிலை. அப்ப கடன் மேலும் அது கடன் வாங்கக்கூடியது, ஒரு தொழில், ஒரு புதிய தொழில் உருவாகுது, புதிய தொழிலுக்கு உருவாக்குறதுக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுது. ஒரு புதிய தொழில் தொடங்குறதுக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை வருது. அப்ப இந்த தொழில் அவசரப்பட்டு பண்ணிடக்கூடாது. ஒரு தொழில் தொடங்கினா அந்த வம்சத்தை வம்சத்தை வம்ச விருத்தி ஆகுற அளவுக்கு தொழில் விருத்தி ஆகுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். படக்குன்னு கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம கடனை வாங்கி தொழில் வச்சிடக்கூடாது. ஜாதகத்தை சுய ஜாதகத்துல அந்த யோகம் இருக்கா? சுய ஜாதகத்துல நம்மளுடைய குடும்பமும் குடும்பத்தில் இருப்பவர்களும் எப்படி இருப்பாங்க, நமக்கு உறவுகள்ல நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமா, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது, என்ன தொழில் செஞ்சால் இந்த தொழில் செய்யக்கூடிய காலம்னா கடனை வாங்கி தொழிலை பண்ணி நட்டை போட்டுட்டு கடன் அடைச்சிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப கடனே அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடக்கூடாது, தொழில் லாபங்கள் பெருகுமா, முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்றது உங்கள் சுய ஜாதகம் சொல்லும்.
அப்போ நீங்கள் அதாவது எப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம குடும்ப பிரச்சனைக்கு, தொழில் பிரச்சனைக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள், என்ன தெய்வங்கள் வழிபடலாம் அப்படின்றது உங்கள் ஜனன ஜாதகத்தை பிரம்ம எழுதியிருக்கார், உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கார். இந்த ஜென்மத்தில் என்ன அனுபவிக்கணும் உங்கள் பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எழுதியிருக்கிறார். இது நாங்கள் சொல்றது ஒரு பொது பலன். இப்போ உள்ள கிரக நிலையை வச்சு பொது தற்காலிக கோச்சார பலன்கள். அப்போ அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சுய ஜாதகத்தை பார்த்து அதற்கு நல்ல ஒரு பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், ஆலய பரிகாரங்கள், எப்படி தொழில் பார்க்கலாம், பிள்ளைகளுக்கு எப்போ கல்யாணம் முடியும், சொத்து எப்போ நல்லபடியாக பிரச்சனை முடியும் அப்படின்னு ஒரு குடும்பத்தோடு உட்காந்து எங்கள் பிள்ளைகள் பிரச்சனை பிள்ளைகளை பக்கத்தில் வச்சுக்கணும், இல்லை கணவருக்கு பிரச்சனையாக கணவரை பக்கத்தில் உட்கார வச்சுக்கணும், யாருக்கு பிரச்சனையோ அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சுட்டு என்கிட்ட அனுப்புகிற ஜாதகத்தை நீங்கள் ஒரு காப்பி முன்னாடி வச்சுக்கணும். சரிங்களா? என்கிட்டையும் அந்த காப்பி இருக்கும், நீங்கள் அனுப்பின காப்பி என்கிட்டயும் இருக்கும். அதை ஒவ்வொரு விளக்கமாக உங்களுக்கு தெளிவாக திருப்தியாக டைம் ஒதுக்கி ரொம்ப மன திருப்தியாக உங்களுக்கு இதுவரை அந்த மாதிரி ஒரு ஒரு அதிருப்தி ஏற்படக்கூடாது, ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பலன் இருக்கணும். இந்த ஆளை ஏன்டா பார்த்தேன், என்னமோ நாம ஒன்று நினச்சா அந்த ஆள் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு, நல்லா பார்த்தாரியா, நல்லா ஜாதகம் பார்த்து இந்த ஆள்கிட்ட அப்படின்ற வேதனை வந்துடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? உலகத்தில் இப்படி ஒரு விளக்கம் எங்கேயும் கேட்டது இல்லை. அந்த அளவுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கணும். அதனால் வந்து ஒரு டயத்தை ஒதுக்கி ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்தோட சந்தோஷம் மகிழ்ச்சியாக ஒரு திருப்தியான பலனைங்க என்கிட்ட எதிர்பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அது நல்ல பலனை வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வளமாகும், உயர்வும், மேலும் மேலும் உயரலாம், சிறப்பாக வாழலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உள்ளதை சொல்லி நல்லதை செய். புரியுங்களா? மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.